உயிர்த்தாண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் மூன்றாம் வாரம் திங்கள் இருபத்தி நான்கு மூன்று இருபது இருபத்தி ஐந்து இணையதளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில், அதன் தவக்காலத்தில் குறிப்பாக சந்திப்பதில் உங்கள் மனமாற்றத்துக்காக சில வார்த்தைகளை எடுத்து கூறி அதன் மூலமாக இறைவனை சேர்ப்பதில் பெருமகிழ்வு அடைகின்றோம். இன்றைய முதல் வாசகம் இரண்டாம் அரசராகமம் இயல் ஐந்து இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதினான்கு முடிய. இந்த பகுதி சாதாரண கட்டளை என்ற கருத்தையும் தொழுநோய் அருள்வாழ்வு நோயின் சின்னம் என்ற இரு கருத்துக்களையும் நம்முன் படரவிட்டு அதோடு கூட நாமானின் நன்றியையும் தியானிக்க விடு அழைப்பு விடுக்கின்றது. இறைவன் இஸ்ராயல் இனத்திற்கு மட்டுமல்ல அனைத்து மக்களுக்கும் உரிய அன்பு கடவுள் என்பதை வேத நூல்கள் விளம்பரப்படுத்துகின்றன. வெற்று நாட்டவனும் புற இனத்தவனுமான நாமான் தொழுநோயின்று குணமாகி யாவின் புகழ்பாடும் என்ற வாசகம் இதற்கு சான்று. சாதாரண கட்டளை. சிறிய அரசனின் படைத்தலைவனே நாமான் தொழுநோயால் துன்பற்றார். மருத்துவர் கைவிட்டனர். அவனது பயமும் கை கொடுக்கவில்லை. அவனிடம் பணிபுரிந்த இஸ்ராயல் நாட்டின் சிறுமியின் தூண்டுதலால் இஸ்ராயல் நாட்டு இறைவாக்கினரை காண வந்தான். அவரது கடவுளை மன்றாடி தன் மீது கைவிரித்து பிணி நீக்குவார் என்று நாமான் எதிர்பார்த்தான். அவரோ யோர்தான் நதியில் மூழ்கி எழுந்தால் முற்றிலும் குணமாவாய் என்று கூறினார். கோபம் கொண்ட நாமானை பணிய வைத்தார்கள் அவரது பணியாட்கள். தொழுநோயுடன் உள்ள நோயும் நீங்கி திரும்பினான். நாமான் வீட்டு வேலைக்காரி அவரது பணியாட்கள் எலிசாவின் சீடன் யோர்தானின் தண்ணீர் என்ற சாதாரண கருவிகள் வழியாக இறைவன் சாதனை புரிந்தார். இறைவனின் திட்டத்தில் எக்கருவியும் இறைவனின் திட்டத்தில் எக்கருவியும் எச்செயலும் ஆற்றல் உள்ளவை. இறைவனது கட்டளைகள் அவரது தூதுவர்கள் வழியாக நமக்கு எட்டுகின்றன. அவற்றிற்கு செவிமடுத்தால் வெற்றி நமதே என்பதற்கு நாமான் ஒரு எடுத்துக்காட்டு. ஆண்டவரை பேசும் அடியான் கேட்கின்றார். இரண்டாம் கருத்தாக தொழுநோய் அருள்வாழ்வு நோயின் சின்னம். நமது பாவங்கள் திருமுழுக்கு ஆகிய யோர்தான் நீரில் கழுவப்பட வேண்டும். நமது பாவங்கள் திருமுழுக்காகிய யோர்தான் நீரில் கழுவப்பட வேண்டும். திரு அருட்சாதனங்கள் வழியாக மேலும் நாம் தூய்மை பெறுகின்றோம். உங்கள் உள்ளங்கள் பாசத்தால் கருஞ்சிவப்பாய் இருக்கின்றன. உங்கள் உள்ளங்கள் பாவத்தால் கருஞ்சிவப்பாய் இருக்கின்றன. எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன. எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும். எசாயா ஒன்று பதினாறு. நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன், நீங்கள் உங்கள் எல்லா அழுக்குகளிலிருந்தும் தூய்மையாவீர்கள். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஐந்து. நம்மை கரைப்படுத்தும் பாவ அழுக்கை போக்கும் காவ காலம் தவக்காலம். நமது கல்லான இதயத்தை களைந்துவிட்டு உணர்ச்சியுள்ள இதயத்தை பெருங்காலம் இது. என் பாவ அழுக்கை அகற்ற நான் எடுக்கும் முயற்சிகள் எவை? கடவுளே, தூயதொரு உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். நாமானின் நன்றி. தான் இறைவனிடமிருந்து பெற்ற எல்லா நன்மைகளுக்காகவும் நாமான் இறைவனை புகழ்ந்தான். இஸ்ராயலின் இறைவன் ஒப்பற்ற கடவுள் என்று சான்று பகர்ந்தான். இஸ்ராயலின் கடவுளை தவிர வேறு கடவுள் அனைத்துலகிலும் இல்லை என இப்போது நான் நிச்சயமாக அறிந்து கொண்டேன் என்றான். பதினைந்து. தன் நன்றியை தெரிவிக்க இறைவனுக்கு காணிக்கை செலுத்தினான். இந்த ஒப்பற்ற கடவுளை தவிர வேறு கடவுளை வழிபடேன் என்று உறுதி பூண்டான். இறைவன் தனக்கு மன்னிப்பு அளிக்கும்படி மன்றாட எல் எலிசாவை கேட்டுக்கொண்டான். அவன் எதிர்பார்த்து வந்தது தொழுநோய் நீக்கம். அவனுக்கு கிடைத்ததோ உடற்பிணி நீக்கமும் அருள் வாழ்வு இருள் நீக்கமும் ஆகும். இறைவனது கட்டளைகளை பணி இறைவனது கட்டளைகளுக்கு பணிபவர் வெற்றி பெறுபவர் என்பதையே நாம நிகழ்ச்சி நமக்கு போதிக்கின்றது. பெற்ற வரங்களுக்கு நன்றி கூற என்ற நல்ல பாடத்தையும் நாமான் நமக்கு கூறுகிறார். நற்செய்தி நற்செய்தியாளர் லூக்கா இயல் நான்கு இறை வாக்கியங்கள் இருபத்தி நான்கு முதல் முப்பது முடிய இந்த பகுதி நமக்கு இயேசு செய்த பணியை பற்றியும் இயேசுவுக்கு கிடைத்த பரிசு பற்றியும் நமக்கு கருத்துக்களை வழங்குகிறது. ஆழ்ந்து தியானிப்போம், மனமாற்றம் அடைவோம். இயேசு எளியோருக்காக, நோய்வாய்ப்பட்டோருக்காக, பாவிகளுக்காக, அடக்கப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோருக்காக இவ்வுலகிற்கு வந்தார். லூக்கா நான்கு பதினெட்டு பத்தொன்பது. இதுவே அவர் கொண்டு வந்த நற்செய்தி. இந்நற்செய்தியே அவர்தான் ஏழை எளியோரில், துன்புறுவோர் துயருவோரில், ஒடுக்கப்பட்டு நசுக்கப்படுவோர்களில் இயேசுவை நாம் காண வேண்டும். இன்னோருக்கு உதவுவோரில் இயேசுவை அவருடைய இறைவாக்குத்தன்மையை காண வேண்டும் என்று இன்றைய வாசகம் கூறுகிறது. இயேசு செய்த பணி தன் மக்கள், தன் ஊரார், தன் உறவினர் என்ற முறையில் இயேசு பணி அமையவில்லை. நான்கு இருபத்தி மூன்று. எங்கெல்லாம் தேவை இருந்ததோ, யாரெல்லாம் அவரது உதவியை தேடி வந்தனரோ அங்கெல்லாம் அவர்களுக்கு உதவினார் இயேசு. பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினரும் இதே பாணியிலேயே தங்கள் பணிகளை ஆற்றினர். தம் சொந்த இஸ்ராயல் நாட்டில் பஞ்சம் தலைவிரித்தாடிய போதும் எலியா உதவி செய்தது புற இனத்தவளாகிய சாரிபாத்து ஊர் கைம்பெண்ணுக்கு. ஒன்று அரசர் பதினேழு ஏழு. தம் மக்களிடையே தொழுநோயால் பலர் இருந்தாலும் எலிசா குணப்படுத்தியது புற இனத்தானாகிய நாமான் என்பவனையே. இரண்டு அரசர் ஐந்து பதினான்கு. நம்முடைய பணியும் முதன் முதலாக நமது உறவினர் நண்பர்களுக்கன்று மாறாக மக்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டவராக கருதப்படுபவர்கள், சொந்த சுதந்திரம் இழந்த நிலையிலே பிறருக்கு அடிமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு வாழ்வர்களிடையே அமைய வேண்டும். நம் குறுகிய வட்டங்களை விட்டுவிட்டு வெளியுலகு சென்று துன்புறுவோர் துயருறுவோரை தேடி அலை அடைந்து அவர்களுக்கு உதவுகிறோமா? இவ்வாறு உதவுபவர்களுக்கு உதவும் அமைப்புகளுக்கு நாம் உறுதுணையாய் இருக்கிறோமா? இத்தகைய சேவைக்கு நாம் சொல்வழி செயல்வழி உதவுகின்றோமா? ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்பது உண்மை இல்லையா? இயேசுவுக்கு கிடைத்த பரிசு என்ன? ஏழைகளுக்கு நற்செய்தி கொண்ட இயேசுவை அவரது இனத்தாரே கேலி செய்கின்றனர். அவன் சூசையின் மகன் என்றோ. நான்கு இருபத்தி ரெண்டு. இவரிடம் இப்படி ஞானம் எப்படி வந்தது? இவர் எப்படி ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்ய முடியும் என்று ஏளனம் செய்கின்றனர். உதவி செய்யாவிடனும் உபத்திரம் செய்யக்கூடாது என்பது மரபு. ஆயினும் யூதர்கள் தம் இறைவாக்கினரையே எள்ளி நகையாடுகின்றனர். இது மட்டுமன்று, அவருடைய நற்செய்தி போதனையை கேட்டு கோபம் கொள்கின்றனர். நான்கு இருபத்தி எட்டு. அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் செல்கின்றன. நான்கு இருபத்தி ஒன்பது. என்னே அறியாமை, என்னே குருட்டுத்தனம்! நம்முடைய வாழ்விலும் இது நடவாமலா இருக்கின்றன. பிறருக்கு நன்மை செய்து திரிபவர்களுக்கு நாமும் ஏமாளி பட்டம் கோமாளி பட்டம் சூட்டுவதில்லையா? பற்பல சாக்கு போக்குகள் குற்றக்குறைகளை கூறி பிறர் நற்செயல்களில் ஈடுபடுவதை நாம் தடுத்து விட்டதில்லையா? நம்மால் செய்ய முடியாத, நாம் செய்ய விரும்பாத, செய்ய தயங்கும் பிறர் அன்பு செயல்களை ஏழை எண்ணி ஏனையோ செய்யும் போது அவருடைய நற்செயல்களுக்கு தவறான நோக்கங்களுக்கு புரி புனைந்து அவருடைய நற்பெயரை கெடுத்து விட்டதில்லையா? ஒருவன் பெயரை கெடுப்பதை விட மேலான பாவம் இல்லை என்பதை உணர்வோமா?
பிறருடைய நற்செய்திகளுக்காக அவர்களை புகழ கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.